ரொம்ப நாள் ஆசைப்பட்ட இடிக்கல் நான் வாங்கிட்டேன். கூட மஞ்சள் தேய்க்கிற கல்லும் வாங்கியிருக்கேன். இப்போ இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்பர் பன்னெண்டு தான் வாங்கியிருக்கேன், கொஞ்சம் பெரிய கல். ஃபர்ஸ்ட் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிக்கலாம். எடுத்தோடனே தண்ணி ஊற்றணுன்னா உள்ளே இருக்கிற தூசியெல்லாம் வராது. பச்சரிசி அப்படியே போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அப்படியே எடுத்துடலாம். பச்சரிசியை மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அரைச்ச பச்சரிசியை கல் ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டு கழுவிக்கோங்க. அரிசி கழுவிட்டு பின்னாடி கிழங்கு துண்டை போட்டு இடிச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா தடவிடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு கழுவிடலாம். இப்போ நம்ம இடிக்கல்லை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சின்ன கல்லும் நம்ம எப்படி பெரிய கல்லை க்ளீன் பண்ணமோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. சின்ன ஜாதிக்காய் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். அதிமதுரமும் தேய்க்கிறேன். எவ்வளோ நைஸாக வந்திருக்குன்னு பாருங்கள். மஞ்சள் சந்தனமெல்லாம் தேய்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதை ஒன்று ஒன்றுலையும் நாலுலேருந்து அஞ்சு ரெசிபிஸ் வரைக்கும் செய்யலாம். அப்கமிங் வீடியோஸில் ஒவ்வொரு ரெசிபி அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.